இஸ்முல் ஆதம் மகத்துவமான அல்லாஹ்வுடைய பெயர் அல்லாஹ் என்பது. அல்லாஹ் எனும் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா இடம்பெறக்கூடிய சூறாக்கள் அதனுடைய எண்ணிக்கைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. சூரத்துல் ஃபாத்திஹால இரண்டு தடவையும், சூரத்துல் பக்ரால இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தடவையும், ஆல் இம்ரானில் இரநூத்தி ஒன்பது தடவையும், நிசால இரநூத்தி இருபத்தி ஒன்பது தடவையும், சூரத்துல் மாயிதால நூற்றி நாற்பத்தி ஏழு தடவையும், அன்ஆமில் எண்பத்தி ஏழு தடவையும், ஆராஃபில் அறுபத்தி ஓரு தடவையும், அன்ஃபாலில் எண்பத்தி எட்டு தடவையும், தௌபால நூற்றி அறுபத்தி ஒன்பது தடவையும், யூனுஸில் அறுபத்தி ஓரு தடவையும், ஹூதில் முப்பத்தி எட்டு தடவையும், யூசுஃபில் நாற்பத்தி நாலு தடவையும், ராதில் முப்பத்தி நாலு தடவையும், இப்ராஹிமில் முப்பத்தி ஏழு தடவையும், ஹிஜ்ரில் இரண்டு தடவையும், நஹலில் எண்பத்தி நாலு தடவையும், பனி இஸ்ராயிலில் பத்து தடவையும், கஹுஃபில் பதினாறு தடவையும், மரியமில் எட்டு தடவையும், தாஹால ஆறு தடவையும், அன்பியால ஆறு தடவையும், ஹஜ்ஜில் எழுபத்தைந்து தடவையும், சூரத்துல் முஃமினூனில் பதிமூன்று தடவை, சூரத்துல் நூறில் எண்பது தடவை, ஃபுர்கானில் எட்டு தடவை, ஷுவாரால பதிமூன்று தடவை, நமுலில் இருபத்தி ஏழு தடவை, கசஸில் இருபத்தி ஏழு தடவை, அன்கபூத்தில் நாற்பத்தி ரெண்டு தடவை, ரூமில் இருபத்தி நாலு தடவை, லுக்மானில் முப்பத்தி ரெண்டும், சஜ்ஜாவில் ஒன்று, அஹ்ஸாபில் தொண்ணூறு தடவை, சபாவில் எட்டு தடவை, ஃபாத்திரில் முப்பத்தி ஆறு, யாசினில் மூணு, சஃபாத்தில் பதினைந்து, சாதில் மூணு, ஜுமரில் ஐம்பத்தி ஒன்பது தடவை, சூரத்துல் முஃமின் ஐம்பத்தி மூன்று தடவை, ஹாமீம் சஜ்ஜாதில் ஹாமீம் சஜ்ஜாவில் பதினோரு தடவையும், ஷூராவில் முப்பத்தி ரெண்டு தடவையும், ஜுஹுருஃபில் மூன்று தடவையும், சூரத்து துஹானில் மூன்று தடவையும், சூரத்து ஜாசியாவில் பதினெட்டு தடவையும், அஹ்காஃபில் பதினாறு தடவையும், முஹம்மதில் இருபத்தி ஏழு தடவையும், ஃபத்ஹில் முப்பத்தி ஒன்பது தடவையும், அல் ஹுஜராத்தில் இருபத்தி ஏழு தடவையும், காஃபில் ஒரு தடவையும், தாரியாத்தில் மூன்று தடவை, தூரில் மூன்று, நஜுமில் ஆறு, மேலும் கமர் ரஹ்மான் வாக்கியாவில் இல்லை, ஹதீதில் முப்பத்தி ரெண்டு தடவை, முஜாதலாவில் நாற்பது தடவை, ஹஷரில் இருபத்தி ஒன்பது தடவை, மும்தஹினால இருபத்தி ஒரு தடவை, சூரத்து சஃப்ல பதினேழு தடவை, ஜுமால பன்னிரெண்டு, முனாஃபிகுனில் பதினாலு, தகாபூனில் இருபது, தலாக்கில் இருபத்தி ஐந்து, தஹரீமில் பதிமூன்று, முல்கில் மூன்று, கலமில் இல்லை, ஹாக்கால ஒரு தடவை, மாரிஜில் ஒரு தடவை, நூகுல ஏழு, ஜின்ல பத்து, முசம்மில்ல ஏழு, முத்தசிரில் மூன்று தடவை, கியாமாவில் இல்லை, சூரத்து தஹரில் ஐந்து தடவையும், முர்சலாத் நபாவில் ரெண்டுத்துலேயும் இல்லை, நாசியாத்தில் ஒரு தடவையும், அபசல இல்லை காணப்பெறவில்லை, தக்வீரில் ஒரு தடவையும், இன்ஃபிதாரில் ஒரு தடவை, முத்தஃபிஃபின்ல காணப்படவில்லை, இன்ஷிகாக்கில் ஒன்று, புரூஜில் மூன்று, சூரத்துல் ஆரா காஷியா ஃபஜர்ல பத்தொம்போது, இருபத்தாறு, முப்பது, ஆலாவில் பத்தொம்போது, காஷியாவில் இருபத்தாறு, ஃபஜர்ல முப்பது, ஷம்ஸில் பதினைந்து தடவை, சூரத்துல் அலக்கில் பத்தொம்போது தடவை, ஜில்சால் ஆதியாத் காரியா தக்காசூர் இவைகளில் காணப்படவில்லை. மேலும் சூரத்து ஹுமசால ஒரு தடவை, நசரில் ரெண்டு தடவை, இக்லாஸில் ரெண்டு தடவை. மொத்தமாக அல்லாஹ் என்ற அழகிய திருப்பெயர் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினோரு தடவைகள் வந்துள்ளது.
காணப்படாத சூறாக்கள்னு பார்த்தீங்கன்னா சூரத்து தாரிக், சூரத்துல் பலத், லைல் துஹா, இன்ஷிராஹ் போன்ற சூறாக்களில், கதிரில் சூரத்துல் கதிர், ஜில்சால், ஆதியாத், காரியா, தகாசுர், மேலும் ஃபீல், குரைஷ், மாவுன், கௌசர், காஃபிரூன், மேலும் லஹப் சூறாவில் ஃபலக், நாஸ் இவைகளில் காணப்படவில்லை. இந்த மகத்துவமான பெயரை கொண்டு நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அதிகமான துவாக்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அல்லாஹும்ம என்று ஆரம்பிக்கும். அவ்வளோ முக்கியமான அல்லாஹ்வுடைய மகத்தான பெயர்களில் ஒரு பெயராக இது இருக்கிறது. இந்த பெயர் மற்ற ஏனைய எல்லா பெயர்களுடைய அர்த்தங்களையும் பொதிந்து இருக்கிறது. அவனே வணங்கப்படுவதற்கு முழு தகுதி உடையவன். அவனை தவிர வேறு யாரும் வணங்கப்படுவதற்கு தகுதி யாருக்கும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ்.